இந்த சோர்ந்து போகாமல் இருக்கக்கூடிய ஜெபத்தை தேவன் அழகாக சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். ஒரு விதவைக்கும் ஒரு அநீதியான நியாயாதிபதிக்கும், நியாயாதிபதிகள் பார்த்துங்க, ராஜாக்களுக்கு அடுத்த அதிகாரத்தை பெற்றவர்கள் இந்த நியாயாதிபதிகள், ஒரு அதிகாரம் உள்ளவர்கள். விதவை பாருங்க, அதனுடைய பேச்சு சபையிலே எடுபடாது, சமூகத்திலே ஒதுக்கப்பட்டவள், ஒரு அதிகாரம் இழந்த ஒரு பெண். ஒரு அதிகாரம் இழந்த பெண் அதிகாரம் உள்ளவனிடம் இருந்து தனக்கான நியாயத்தை எப்படி பெற்றுக்கொள்கிறாள், அது ரொம்ப முக்கியம். நம்ம இதில் உவமையில கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விதவைக்கு அவ நல்லவளா கெட்டவளா, அவளுடைய வழக்கு எப்படியாப்பட்டது, அவ தப்பு செஞ்சாளா இல்லை எதிராளி தப்பு செஞ்சானா, எதுவுமே சொல்லலை. ஆனால் இங்கே சோர்ந்து போகாமல் ஜெபம் செய்வது எப்படிங்கிறதுனால தன்னுடைய வழக்கை அவள் ஜெயமாக பெற்றுக்கொண்டாள் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா போராட்டம், பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது அப்படின்னு வேதவசனம் சொல்கிறத பார்க்கலாம். பொழுது அதிகாரம் இல்லாத விதவை அதிகாரம் உள்ள அந்த அநீதியான நியாயாதிபதியிடம் இருந்து ஒரு நீதியை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு பெரிய விஷயம் பாருங்க. அதை செய்து முடித்தார்.